maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். ரயில் வேன் மோதி விபத்து, ஒருவர் காயம். சட்ட பரீட்சையில் கொப்பி அடித்தாரா நாமல் ராஜபக்ஷ? CID விசாரணை. யாழ் செம்மணியில் மனித புதைகுழி, தொடர்ந்து மீட்கப்படும் எலும்பு கூடுகளால் அச்சம். எரிந்து நாசமாகும் அபாயத்தில் எல்ல சுற்றுலா வலயம், மோசமாக பரவும் காட்டுத்தீ. நமது வாய்களை மூட வர வேண்டாம், நாடாளுமன்றத்தில் பொங்கியெழுந்த சஜித் பிரேமதாச. உக்ரைன் அணு உலை மீது ரஷ்யா ட்ரோன் தாக்குதல். பாகிஸ்தானில் வெடிகுண்டு தாக்குதல், சுரங்க தொழிலாளர் 11 பேர் உயிரிழப்பு. நிலக்கரி சுரங்க தொழிலாளர்களை ஏற்றிச் சென்ற வாகனம் மீது குண்டு வெடித்ததில் 9 பேர் பலி. தொடர்வன விரிவான செய்திகள். பெலியத்தையிலிருந்து அனுராதபுரம் நோக்கி பயணித்த ராஜரட்ட ரெஜின ரயில் வெலிகம பலன ரயில் கடவையில் வானொன்றுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் காயமடைந்துள்ளார். குறித்த விபத்து இன்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் வேன் பலத்த சேதமடைந்துள்ளதுடன் சாரதி சிறு காயங்களுக்கு உள்ளாகியுள்ளார். சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் செல்வதற்காகவே இந்த வேன் பயன்படுத்தப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர். எனினும் விபத்தின் போது வேனின் சாரதி மாத்திரமே உடனிருந்துள்ளார். விபத்தின் போது ரயில் கடவையில் பொருத்தப்பட்டிருந்த எச்சரிக்கை மணி மற்றும் ஒளி சமிஞ்சை அமைப்பு செயலிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ சட்டக்கல்லூரி பரீட்சைக்கு சட்டவிரோதமாக தோற்றியமை குறித்து குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணை தொடங்கியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ 2 வழக்கறிஞர்களின் உதவியுடன் சட்டக்கல்லூரியில் நடைபெற்ற தேர்வுக்கு ஆஜராகி சட்டவிரோதமாக சட்டப்பட்டம் பெற்றதாக கூறி குற்றப்புலனாய்வுத்துறையில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் லஞ்ச ஊழல் மற்றும் வீண் விரயத்திற்கு எதிரான சிட்டிசன் பவர் என்ற அமைப்பு குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு அளித்துள்ளது. மேற்கண்ட சம்பவம் குறித்து முறையான விசாரணை நடத்தப்பட்டு தேவையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று இந்த அமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் விதிகளின்படி இது தொடர்பாக முழுமையான விசாரணை நடத்துமாறு குற்றப்புலனாய்வுத்துறை பணிப்பாளருக்கு பதில் போலீஸ் மா அதிபர் அறிவுறுத்தியுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணைகளை தொடங்கியுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் அமைந்துள்ள அரியாலை சிந்துபாத் மயானத்தில் எலும்புக்கூடுகள் மீட்கப்படுவது பல்வேறு சந்தேகங்களையும் அச்சத்தையும் தோற்றுவித்துள்ளது. இந்த மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் நேற்று வியாழக்கிழமை கண்டெடுக்கப்பட்டுள்ளன.
சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, குறித்த மயானத்தில் நல்லூர் பிரதேச சபையினால் மின்தகன எரியூட்டி அமைப்பதற்கான போர்வாங்க வேலைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. குறித்த மயானத்திற்குள் எரியூட்டி அமைப்பதற்காக நல்லூர் பிரதேச சபையினால் ஒப்பந்தக்காரர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதற்கமைய எரியூட்டி அமைப்பதற்காக கிடங்கு வெட்டிய போது மண்டையோடு உட்பட மனித எச்சங்கள் அவதானிக்கப்பட்டுள்ளன. இதனையடுத்து ஒப்பந்ததாரர்களால் நல்லூர் பிரதேச சபைக்கு குறித்த விடயம் அறிவிக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக சம்பவ இடத்திற்கு வருகை தந்து பிரதேச சபை செயலர் உள்ளிட்ட தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள் இதனை பார்வையிட்டனர். இந்த நிலையில் எலும்புக்கூடுகள் மனித எச்சங்களாக இருக்கலாம் அல்லது கிறிஸ்தவ மனித எச்சங்களாக இருக்கலாம் என சந்தேகித்த ஒப்பந்ததாரர்கள் தம்மால் தொடர்ந்தும் பணியாற்ற முடியாது என தெரிவித்திருந்தனர். இதனையடுத்து அந்த ஒப்பந்தத்தை இடைநிறுத்திய பிரதேச சபை செயலாளர் மயான அபிவிருத்தி சபையிடம் இது குறித்து தெரிவித்ததுடன் குறித்த ஒப்பந்தத்தின் தொடர் பணிகளை முன்னெடுக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த எலும்புக்கூடுகள் எப்படி எங்கிருந்து வந்தது என்பது தொடர்பில் பலரும் பல்வேறு சந்தேகங்களை எழுப்பி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. எல்லா சுற்றுலா நகரத்துக்கு அருகிலுள்ள எல்லா பாறை பகுதியில் ஏற்பட்ட தீயானது தற்போது எல்லா மலைத்தொடர் முழுவதும் பரவும் அபாயத்தில் உள்ளது. தற்போது பண்டாரவளை வன பாதுகாப்பு அதிகாரிகள், எல்லா பிரதேச செயலகம் மற்றும் தியத்தலாவி விமானப்படை மற்றும் ராணுவ அதிகாரிகள் தீயை அணைக்க கடுமையாக செயற்பட்டு வருகின்றனர். காற்றின் வேகம் மற்றும் செங்குத்தான சரிவுகள் காரணமாக தீயை கட்டுப்படுத்துவது மிகவும் கடினமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் வனவிலங்கு மண்டலத்திற்குள் மேலே உள்ள வன பாதுகாப்பு மண்டலத்திற்குள் தீ நுழைவதை தடுக்க வன பாதுகாப்பு அதிகாரிகளின் தலையீட்டால் வன எல்லையில் தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் தீ எல்ல வெள்ளவாய பிரதான வீதியை அடைவதை கட்டுப்படுத்த பண்டாரவளை மாநகர சபையின் தீயணைப்பு வாகனங்களின் உதவியை பெறவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. நாட்டில் ஏற்பட்ட மின்தடைக்கு இனிமேலும் குரங்குகள் மீது பழி போட வேண்டாம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அத்துடன் நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் என்ற வகையில் கருத்து தெரிவிக்க தனக்கு சந்தர்ப்பம் தர வேண்டும் என அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். இன்றைய தினம் நாடாளுமன்றில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கான பதில்களை நாடே எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது. மின் துண்டிப்பு தொடர்ந்து நடக்குமா, அரசியல் பழிவாங்கல்கள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுமா போன்ற பிரச்சினைகளுக்கு பதில் வழங்கப்பட வேண்டும். இந்த மின் துண்டிப்பு குறித்து இந்த சபையில் அமைச்சர் விளக்கம் அளிக்க வேண்டும். பிரதேச செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் அரசியல் பழிவாங்கல்களுக்கு ஆளாகி வருகின்றனர். வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் கூட நாட்டை விட்டு வெளியேறி வருகின்றனர். இந்த ஞாயிற்றுக்கிழமையும் மின்சாரம் துண்டிக்கப்படலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சூரிய சக்தி உற்பத்திக்கேற்ப விநியோகம் இடம்பெறாவிட்டால் மின்தடை ஏற்படும் அபாயம் காணப்படுகின்றது. இது தொடர்பில் அரசாங்க தரப்பில் பதில் வழங்க வேண்டும். புதிய உற்பத்தி ஆலைகளை திறந்து சமநிலையற்ற தன்மையை ஏற்படுத்தாத வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இனிமேலும் குரங்குகள் மீது பழிபோட வேண்டாம் என சஜித் பிரேமதாச கோரிக்கை விடுத்துள்ளார்.
உக்ரைன் ரஷ்யா இடையான போர் இன்று 1086வது நாளாக நீடித்து வருகின்றது. இந்த போரில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் முயற்சித்து வருகின்றார். போர் தொடர்பாக ரஷ்ய அதிபருடன் டொனால்டு ட்ரம்ப் பேச்சுவார்த்தை நடாத்தியுள்ளார். அதேவேளை தங்கள் கருத்துக்களை கேட்காமல் அமைதி பேச்சுவார்த்தை சாத்தியமில்லை என்று உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இதனிடையே உக்ரைனின் கீவ் மாகாணத்தில் செர்னோபோல் அணு உலை ஆலையுள்ளது. இந்த அணு உலையில் கடந்த 1986ஆம் ஆண்டு விபத்து ஏற்பட்டது. அணு உலையிலிருந்து வெளியேறிய அணு கசிவால் 30க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். மேலும் அணு கசிவு பாதிப்பால் ஆயிரக்கணக்கானோர் பாதிக்கப்பட்டனர். இந்த விபத்தை தொடர்ந்து அணு உலை மூடப்பட்டது. ஆனாலும் அணு உலையில் இருந்து கதிரியக்கம் தொடர்ந்து வெளியேறிய நிலையில் அதனை தடுக்க இரும்பு சட்டம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் செர்னோபோல் அணு உலை மீது ரஷ்யா இன்று ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளது. அதிகாலை 2 மணியளவில் நடாத்தப்பட்ட இந்த தாக்குதலால் அணு உலையின் மேற்கூரை தீப்பற்றி எரிந்தது. இதையடுத்து விரைந்து வந்த மீட்புக் குழுவினர் எரிந்த தீயை அணைத்தனர். இந்த தாக்குதலில் அணு உலையிலிருந்து கதிரியக்கம் வெளியேறவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் நிகழ்த்தப்பட்ட வெடிகுண்டு தாக்குதலில் லொரியில் சென்று கொண்டிருந்த நிலக்கரி சுரங்க தொழிலாளர்கள் 11 பேர் உயிரிழந்தனர். பாகிஸ்தானில் தனிநாடு கோரி போராடி வரும் மக்கள் நிறைந்த மாகாணமாக பலுசிஸ்தான் இருந்து வருகின்றது. அங்கிருக்கும் கர்ணி பகுதியில் அமைந்துள்ள சுரங்கத்தில் பணியாற்றுவதற்காக லொரியில் சுரங்க தொழிலாளர்கள் அழைத்து வரப்பட்டனர். அப்போது லொரியை குறிவைத்து வெடிகுண்டு தாக்குதல் நடாத்தப்பட்டது. இதில் 11 பேர் உயிரிழந்ததுடன் 6 பேர் பலத்த காயங்களுடன் மேலதிக சிகிச்சைகளுக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் இருவரின் நிலைமை மிகவும் கவலைக்கிடமாக இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதுவரையில் இந்த வெடிகுண்டு தாக்குதல் சம்பவத்திற்கு எந்தவொரு பயங்கரவாத அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை. அதேவேளையில் ரிமோட் கண்ட்ரோல் மூலம் இந்த வெடிகுண்டை வெடிக்க செய்திருக்கலாம் என்று அந்த மாகாணத்தின் துணை ஆணையர் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானின் பதற்றமான பாலுசிஸ்தான் மாகாணத்தில் நிலக்கரி சுரங்க தொழிலாளர்களை ஏற்றிச் சென்ற வாகனம் மீது சாலையோரம் இருந்த வெடிகுண்டு வெடித்துள்ளது. இதில் 9 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர் மற்றும் 7 பேர் காயமடைந்தனர். தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் காயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை தேடும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த தாக்குதலுக்கு இதுவரை எந்த குழுவும் பொறுப்பேற்கவில்லை. இந்த துயர சம்பவத்திற்கு வருத்தம் தெரிவித்துள்ள பாலுசிஸ்தான் அரசாங்க செய்தி தொடர்பாளர் ஷாகித் ரான் இது தொடர்பான விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.